அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் வாஸ்துவை பற்றிய விஷயங்கள் நம்புறீங்களா இல்லையா என்பது முக்கியமல்ல. ஆனால் இவை நூற்றாண்டு காலமாக நம் நாட்டில் அனுபவத்தால் உருவான நம்பிக்கைகள். இதெல்லாம் வாஸ்து புத்தகத்தில் இருந்து எடுத்தவை தான். சிலர் நம்புவாங்க, சிலர் நம்ப மாட்டாங்க. ஆனால் நம்ம வாழ்க்கையிலே நல்லா தான் விஷயங்களை முயற்சித்து நாம் தயங்க வேண்டியதில்லைங்க. இந்த வாஸ்து புத்தகத்திலேருந்து எடுக்கப்பட்டது. நம்மில் சில பேர் நம்புவோம், சிலர் நம்ப மாட்டோம்னு இருக்கலாம். ஆனால் இவை தலைமுறைகள் தொடர்ந்து சொல்லப்பட்ட வந்த நம்பிக்கைகள். நம்புறதா இல்லையா என்பது நம்மளோட தனிப்பட்ட பார்வை தான். பணம் கையில் தங்காமல் தண்ணி மாதிரி செலவாகுதா? அப்போ உடனே இந்த வாஸ்து டிப்ஸை பயன்படுத்துங்க. நாம் எல்லாரும் நிறைய சம்பாதிக்கிறோம், சந்தா சம்பாதிக்காமல் இல்லை. ஆனால் என்ன ஆகுதுன்னா, நிறைய பேர் வீட்டில் இது உண்டு. நிறைய எந்த அளவுக்கு வருமானம் வருதோ அந்த அளவுக்கு மேலேயே செலவுகள் ஜாஸ்தியாக வந்து நிற்கிது. இது உண்மை தானே? நீங்களே நினச்சி பாருங்கள். வீட்டு அமைதி, செழிப்பு, சந்தோஷம், பணவரவு எல்லாமே நிலைத்திருக்க இந்த குறிப்புகள் கூட பின்பற்றணும். இந்த விஷயங்களை பழங்காலத்திலேருந்தே இந்து மதம் மற்றும் வாஸ்து சாஸ்திரங்களில் சேர்க்கப்பட்டு பின்பற்று வந்திருக்கிறது. ஜோதிடம், வாஸ்து இந்த இரண்டு முறையிலும் இதற்கான தீர்வுகள் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் உங்களுக்கு லக்ஷ்மியோட அருளும் கிடைக்கணும்னா இந்த வீடியோவுக்கு ஒரு சேனல், இந்த வீடியோவுக்கு லைக் போட்டு சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. மனசார குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். வாஸ்து டிப்ஸ் ஒன்று, வீட்டோட வட வடக்கு திசையில் உள்ள ஃபவுண்டன்கள் வச்சா பணவரவுக்கு நல்லது. வீட்டுக்கு முன்னாடி இன்னொரு கதவு இருக்கக்கூடாது, அது பணம் சேராமல் இருப்பதற்கு காரணம் ஆகும். இரண்டு, வீடு அல்லது கடையால் எப்பொழுதுமே சிலந்து வலை கட்டியிருந்தா உடனே எடுத்துருங்க, அதை நல்லா சுத்தம் செஞ்சு போட்டுடுங்க. மூணு, கடை அல்லது வீட்டோட சுவற்றில் சுவர் சீரும் சீரு மாதிரி சுவர் மேல் பூச்சி உறிஞ்சிக்கிட்டு போகிறதுனா தெரியுதா? அதை உடனே சரி பண்ணுங்க. இல்லைனா பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் நமக்கு வரும். நாலு, வீட்டில் அல்லது கடையில் இருக்கிற தாவரங்களில் உலர்ந்த இலைகள் இருந்தால் உடனே வெட்டி விடணும், இல்லைனா பண கஷ்டங்கள் அதிகரிக்கும். ஐந்து, வீட்டிலேயும் கடையிலேயும் அல்லது அக்கம் பக்கத்திலேயும் வவ்வால் கூட்டம் அல்லது கூடு இருந்தால் அது ரொம்பவே நாச சின்னம் மாதிரி. இது செலவுகளை நிறைய உண்டு பண்ணி உடல்நல கோளாறு கோளாறுகளை உண்டு பண்ணும். ஆறு, வாஸ்து ரீதியிலே வடகிழக்கு திசையிலே பணவரவு நடக்கிற திசை. அந்த திசையிலே குப்பை, சுமை, அசுத்தம் இருந்தால் பணப்பிரச்சனை வருங்க. அதனால் அந்த இடத்த எப்பொழுதுமே சுத்தமாக நாம் வச்சுக்கணும். ஏழு, வீட்டில் பணவரவு நன்றாக இருக்கணும்னா வடகிழக்கு திசையில் எப்போவுமே ஒளி இருக்கணும். அந்த இடம் எப்போவுமே இருட்டாக இருந்தால் வீட்டில் இருக்கிற உறவினர்கள் எளிதாக சண்டை போட ஆரம்பிச்சிடுவாங்க. எட்டாவது டிப்ஸ், இதே மாதிரி தெற்கு திசை யமன் என்று ஒதுக்கப்படுகிற திசை. இந்த திசையில் கதவோ அல்லது பணமோ வைக்கிற பெட்டியோ வச்சிருக்க கூடாதுங்க. அது பணமும் ஆயிலும் குறைச்சதுக்கு குறையறதுக்கு காரணமாக இருக்கும். ஒம்பது, வாஸ்து விதியின்படி வீட்டில் இருக்கிற பூஜை அறையில் தாமரையின் வித்துக்களால் ஆன மாலை வச்சிருப்பீங்க இல்லைங்களா, அது வீட்டில் பண வசதியை கூட்டும். லக்ஷ்மி தேவியின் கருணையை குடும்பம் முழுக்க நிலைத்திருக்கும். பத்து, ஜோதிட ரீதியில் பார்த்தா வீட்டில் எப்போவுமே முட்கள் இருக்கிற தாவரங்களை வைக்கக்கூடாதுங்க. இது நல்லதா இல்லையான்னு சொல்கிறாங்க. இது வீட்டுக்கு செழிப்பை தடுக்குது. பதினொன்று, வாஸ்து டிப்ஸ் படி பார்த்தா வீட்டோட வடக்கு திசையிலே மெட்டலால் ஆன ஒரு ஆமை வச்சா வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஆமை விஷ்ணு பகவானோட ஒரு அவதாரம் அப்படின்னு இதை நம்புங்க. எங்கள் வீட்லேயும் இது இருக்குது. நிறைய இதை இப்போ வச்சுருக்காங்க. நிறைய பேர் தங்களோட பர்ஸில் பழைய பில்கள், தேவையில்லாத காகிதங்கள், சின்ன சின்ன சாமான்கள் எல்லாம் வச்சுருப்பாங்க. வாஸ்து ரீதியில் பணமாக இருக்க வேண்டிய இடத்துல அழுக்காக இருந்தால் அதே பெரிய தவறாக சொல்லப்படுதுங்க. இப்படி செஞ்சால் நம்ம லக்ஷ்மி தேவி இடத்தை விட்டு போயிடுவாங்க. அதுக்கு அப்புறம் பதிமூணு, வாஸ்து விதியின்படி சிலர் தங்களோட பையில் இருக்கிற பணத்தொகை அல்லது நோட்டுகள் மற்றும் நாணயங்கள் அந்த பையையும் கழிப்பறைக்கு பிறகு கைகள் கழுவாமலே தூய்மை இல்லாத கையிலே தொடுவதால், உங்களுக்கு புரியுதாங்க? இப்படி செய்தால் அவர்களோட பையில் எப்பொழுதும் பணம் தங்க மாட்டா தங்க மாட்டாதுங்க. எவ்வளவு முயற்சி பண்ணாலும் பணம் பை காலியாக தான் இருக்கும். அதனால எப்பவுமே கைகளை நல்லா பாத்ரூம் டாய்லெட் போயிட்டு வந்த பிறகு கழுவிட்டு தான் நல்லா சுத்தம் பண்ணிட்டு துடைக்கணும். அதுக்கப்புறம் என்னென்னா, பதினாலாவது வாஸ்து விதியின்படி பர்சுக்குள்ளே இருக்கிற நாணயங்களையும் நோட்டுகளையும் எப்பவுமே தனித்தனியாக தாங்க வைக்கணும். ஒரே இடத்துல ரெண்டையும் சேர்த்து வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பதினஞ்சாவது என்னென்னா, வீட்டை தூய்மை செய்யும் துடப்பம் எப்பொழுதும் வெளிப்படையாக வைக்கக்கூடாதுங்க. அதை மறைத்து வைக்கணும். வீட்டுக்கு வருகிற விருந்தினர்களோ வெளி மா வெளிநா வெளி வெளியிலிருந்து வரும் பார்வைகளால் துடப்பத்தை மேல் கவனம் செலுத்தக்கூடாது. பர்சுக்குள்ளே பதினாறு, பர்சுக்குள்ளே எப்பவுமே கிழிந்து போன நோட்டுகளும் கூர்மையான பொருட்களும் ஹேண்ட் வாஷ், பேப்பர் சோப் மாதிரியான சாமான்களும் வைக்கக்கூடாது. இவையெல்லாம் நெகட்டிவ் எனர்ஜியை உருவாக்கும். இதனால் பணம் வரவு தடைப்படும். அதே போல் பண இழப்பும் ஏற்படும். அடுத்து பதினேழு, நிறைய பேர் தங்களோட பையில இறந்து போன பெரியவர்கள், குரு அல்லது தெய்வங்களோட புகைப்படங்களை வைக்கிற பழக்கமாக இருக்கலாம். வாஸ்து ரீதியில் பார்த்தா அது சாதகமல்ல. பணம் எப்பவுமே நிரம்ப வேண்டும் என்ற ஆசையுடன் இருப்பவர்களாக இருந்தால் அப்படிப்பட்ட புகைகளை பையில் வைக்கக்கூடாது. பதினெட்டு, வீட்டோட வடக்கு பக்கத்தில் இருக்கிற அறைகளோ சுவர்களோ இருந்தால் அதில் நீல நிறம் இருக்கிறதா பார்த்துக்கணும். அந்த நேர் அந்த நேரத்தில் அந்த திசையில் சிவப்பான பொருட்கள் இருக்காமல் பார்த்துக்கணும். பத்தொம்போது, வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. இது லட்சுமி தேவிக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இது முக்கியமான விஷயம். வீட்டில் குப்பையை ரொம்ப நேரம் வைக்கக்கூடாதுங்க. குறிப்பாக சமையலறை சிங்கில் நாம் சாப்பிட்டு போட்ட பாத்திரங்கள் நன்கு கழுவாமல் இருக்கக்கூடாது. ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி எல்லா பாத்திரங்களையும் சுத்தம் செஞ்சுட்டு தான் தூங்கணும். இருபதாவது என்னென்னா, வாஸ்து விதியின்படி வீட்டு முக்கிய கதவை சீராக பராமரிக்கணும். அடிக்கடி சுத்தம் பண்ணணும். பூச்சு அல்லது தேஞ்சி போயிருந்தால் மீண்டும் நம்ம வர்ணம் போட்டு பூசணும். வீட்டுக்குள் வருகின்ற கதவில் ஏதாவது சத்தம் வந்தால் உடனே சரி பண்ணணும். இல்லைன்னா பண இழப்புக்கு காரணமாக இருக்கலாம். இருபத்தொன்னாவது, வாஸ்து ரீதியில் பார்த்தா கருப்பு நிறம் ஒரு நெகட்டிவ் சக்தியோட சின்னமாக கருதப்படுகிறதுங்க. கருப்பு துணி அணிவது வாழ்க்கையில் பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதனால் நம்ம ஆடை அணிவதால் தொழில் தொழில் நிலை ஏற்ற இறக்கங்களும் பண சிக்கல்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த வாஸ்து டிப்ஸுகள் உங்களுக்கு பயனளிக்கும் என்று நம்புகிறேன். விருப்பம் இருந்தால் நீங்கள் பின்பற்றுங்கள். வணக்கம்.